Hi guys, welcome to my channel Danyapavin. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, நாங்கள் வந்து இப்போது கணபதியிலேருந்து பண்ணாரிக்கு போயிட்டுருக்கோம். பண்ணாரி அம்மன் கோயில் ஆடி மாதம் இல்லைங்களா, அதனால் இப்போது நாங்கள் கோயிலுக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். இப்போ சரி வெளியில் இன்றைக்கி சண்டே வீட்டில் தானே இருக்கோன்ட்டு இப்போ கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். எங்கள் பாப்பா என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா வடை சாப்பிட்ருக்கா. அங்கே பாருங்களேன், இயற்கையான அது அழகாக இருக்குது. அப்படியே மழை வர மாதிரியும் இருக்குது, லைட்டாக வெயில் இருக்குது. என்ன இதுன்னா அந்த மலையை டச் பண்ணுற மாதிரியே இந்த மேகம் இருக்குங்க, அது நல்லாயிருக்கும். அதை தான் உங்களுக்கு நான் வீடியோவாக எடுத்து போட்டிருக்கேன். போகிற வழியில் சூப்பராக வாழை மரம், செடி கொடிகள் நிறைய இருக்குது. அதே போல் வீடு இருக்குது. நாங்கள் எதில் போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் தான் போயிட்டுருக்கோம். ஆறு இருக்குது, பக்கத்துலேயே டேம், அந்த சைடு டேம் இருந்ததுங்க. ஆனால் என்னால் நான் உட்காந்த சைடு வந்து இந்த சைடு உட்காந்துருந்தேன். டேம் வந்து எங்கள் வீட்டுக்காரர் உட்காந்துருந்த சைடு தான் டேம் இருந்தது. பார்த்திங்கன்னா அது டேம் வந்து என்னால் எடுக்க முடியல. நெக்ஸ்ட் டைம் போனால் உங்களுக்கு கண்டிப்பாக எடுத்து போடுறேன். பார்த்திங்கன்னா பஸ்ஸில் தான் போனோம், டூ வீலரில் போகல. ஏன்னா மழை வர மாதிரி இருந்ததுங்களா, அதனால் நாங்கள் பஸ்ஸில் கிளம்பிட்டோம். ஆனால் நல்ல வேளைங்க மழை எல்லாம் வரல, ஆனால் நல்லா இருந்தது. 2 மணி நேரம் ட்ராவலு போயிட்டுருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா நான் அப்படியே லைட்டாக தூர்ற மாதிரி இருந்தது. ஆனால் நல்ல வேளை தூரல. போகிற வழியில் பார்த்திங்கன்னா காலேஜு, ஸ்கூலு, குழந்தைகள் காப்பகம் எல்லாமே இருந்தது. அதே மாதிரி ஃபாரஸ்ட்டு அனிமல் இதெல்லாம் இருந்ததுங்க. ஆனால் நாங்கள் என்னென்னா போகிற வழியிலே ஒரு 2 மங்கி பார்த்தோம். அப்புறம் வேறு என்ன, வேறு எதுவும் இல்லைங்க. அப்புறம் வந்து மல்லிகைப்பூ செடி தோட்டம், அப்புறம் தென்னை மரம், அப்புறம் வாழை மரத்தோட்டம், இது மாதிரி தாங்க நிறைய இருந்தது. பாருங்களேன், தென்னை மரம்லாம் ஃபுல்லாக இருக்கும். நல்லா இயற்கையானதாக கண்ணுக்கு குளிர்ச்சியாக நல்லா இருந்ததுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பழக்கடை, அப்புறம் பார்த்திங்கன்னா காய்கறி மார்க்கெட், இது மாதிரி எல்லாம் இருந்தது. அதெல்லாம் நல்லாயிருக்குங்க. பார்த்திங்கன்னா வீடெல்லாம் இருந்தது. நான் இது வந்து எடுக்க பார்த்திங்கன்னா எனக்கு அந்த மலை மாதிரி இருக்குது, அதில் வந்து அந்த மேகம் வந்து நல்லா அப்படியே அழகாக இருக்கும் பார்க்க, அது நல்லாயிருக்கும்.
இயற்கையாகவே பார்க்குறது ரொம்ப நல்லா இருக்குங்க. பார்க்க எவ்வளோ இதாக பார்த்தாலும் நம்மளுக்கு அந்த இடத்துல இருக்கப்போ நம்மளுக்கு அவ்வளோ ஒரு இதாக இருக்கும் மனசுக்கு. அங்கே பாருங்களேன், அப்படியே மேகமும் மலையும் டச் ஆகிற மாதிரி அந்த இடம் இருக்கும்.
புளியெல்லாம் இருக்குங்க.
இந்த சைடெல்லாம் சிங்கம், புலி இந்த மாதிரி எல்லாம் இருக்குன்னு போர்டு போட்டிருக்காங்க, ஃபாரஸ்ட் இருக்கிற மாதிரி. இந்த சைடு பார்த்திங்கன்னா வாழை மரம் இருக்குது, வாழை மரம். இதுலேருந்து நாங்கள் டேர்ன் பண்ணி போகிறோம். போயிட்டுருக்கப்போ பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், மல்லிகைப்பூ செடி தோட்டமெல்லாம் போட்டிருக்காங்க. அதே பக்கத்துலேயே வாழை மரம், தென்னை மரம், அப்புறம் ஒரு இதாட்டம் போட்டிருந்தாங்க, மல்லிகைப்பூ செடியே தாங்க. அப்புறம் ஆடெல்லாம் ஓட்டியிருந்தாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு கோயிலை காட்டுறேன், பாருங்க.